ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக தேங்காய் பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு, இது இரநூறு கிராமு. இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. மாவு கிளறதுக்கு நம்ம தண்ணி சூடு பண்ணிக்கலாம். மாவு கிளற தண்ணி சூடு பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்குங்க. கொழுக்கட்டை சாஃப்டாக வர்றதுக்கு இதிலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்குங்க. இதிலே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது தண்ணி கொதித்து வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதுலேருந்து ஒரு கால் கப்பு தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு மாவு தண்ணி நிறைய இழுக்கும், ஒரு மாவு தண்ணி நிறைய இழுக்காது. அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மாவு கொட்டி கிளறிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா அந்த தண்ணி ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். இப்போ மாவை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதில் இருந்த தண்ணியே கரெக்டாக போயிடுச்சு. நான் அந்த தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி மூடி வச்சுருங்க. நான் வேறு பாத்திரத்தில் கொட்டி மூடி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இப்போ இதில் லேசாக சூடு இருக்கும்போதே நம்ம பிசைஞ்சிடணும். ரொம்ப ஆற வச்சிடக்கூடாது மாவை. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்குங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இந்த பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ இதை துணி போட்டோ இல்லைன்னா பிளேட் போட்டோ மூடி வச்சுருங்க. ஓப்பனில் வச்சிங்கன்னா மாவு காஞ்சிரும். இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். கரைஞ்சால் போதும். நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இதில் கல் மண் தூசு இருக்கும். அதனால் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் அதே கடாயை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த கடாயிலே இப்போ நம்ம கரைச்சி வடிகட்டின வெல்லத்தை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெல்லம் கரைக்கும் போது தண்ணி நிறைய சேர்த்திங்கன்னா தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கணும்னு சொன்னேன். பாருங்கள், இது கொஞ்சம் நேரத்தில் இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கிளறி விடுங்க.
இப்போ எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சு ஆற வச்சுருங்க. ரொம்ப ட்ரையாக விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பூர்ணம் நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட தடவிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்குங்க. நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இது மாதிரி உருண்டை பண்ணிக்கோங்க. உருண்டை பண்ணிவிட்டு ரெண்டு கையால் இப்படி வச்சு அழுத்தி விடுங்க. ஒரு தட்டை ஷேப்பு கொண்டு வந்துடுங்க. அப்புறம் ரெண்டு கட்டை விரலையும் வச்சு இந்த ஓரங்கள்லாம் இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டே வாங்க. ஓரங்கள்லாம் அமுத்தினோடனே நடுவில் கொஞ்சம் கனமாக இருக்கும். இப்போ அதையும் இந்த மாதிரி கையை வச்சு அமுத்தி விட்டிங்கன்னா ஒரு கிண்ண ஷேப்புக்கு வந்துடும். எந்த அளவுக்கு பூர்ணம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறைய வச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ கையால் பூர்ணத்தை நல்லா உருட்டி உள்ளே வச்சுருங்க. இப்போ மாவெல்லாம் ஒன்று சேர்த்து விடுங்க. அப்படியே சுற்றி மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே மேலே கோபுரம் ஷேப்புக்கு கொண்டு வாங்க. பாருங்கள், அச்சு இல்லாமல் மோதக கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. நம்ம அடுத்தது அடுத்தது உருண்டை ஷேப்பில் ஒரு கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி மாவு எடுத்து இந்த மாதிரி கிண்ண ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. பூர்ணம் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து விட்டுருங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கன்னா உருண்டை ஷேப் வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். மேலே துணியும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். மூடி வச்சு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இது வேகட்டும். இப்போ இது நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். தேங்காய் பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொழுக்கட்டை கூட வெடிப்பு விழாமல் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.